நாள்ல இருந்து அங்கேயே முகாமிட்டு சுற்றி சுற்றி வரோம். ஒரு தாலுகால 6000ன்றாங்க, இன்னொரு தாலுகால 1000 ரூபான்றாங்க. ஒரே மாவட்டத்தில். இப்போ தென்காசி முதல்ல அறிவிக்கிற போது என்ன சொன்னாங்க, தென்காசி திருநெல்வேலிக்கு ஒரு முறையும், கன்னியாகுமரிக்கு ஒரு முறையும், திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு ஒரு முறையும் 6000 சொன்னாங்க. தனியார் மருத்துவமனை கூட அதில் இணைந்து பண்ணுறோம். ஆனால் அங்கே எங்கேயுமே நடக்கிற மாதிரி தெரியல. நேற்று கூட நாங்கள் எம்எல்ஏ, நாங்கள் ரெண்டு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சுற்றி வந்தோம். எல்லா பகுதியும் சுற்றிட்டு இரவு தான் நாங்கள் வந்தோம். ஒரு இடத்துல கூட முகாம் நடந்து நாங்கள் பார்க்கவே இல்லை. இது குற்றச்சாட்டாக சொல்லலை, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணுன்ற அடிப்படையில் நாங்கள் சொல்றோம். இந்த பேரிடருடைய கணக்கெடுப்பை மத்திய குழு எடுப்பாங்க. அவங்க அந்த பாதிப்பினுடைய அளவிலை அவங்க மதிப்பீடு செய்வாங்க. அங்கே மிக்ஜாம் புயலுக்காக உடனடி தேவைக்கும் தொலைநோக்கு திட்டத்துக்கும் சேர்த்து 21 கோடி, 21,000 கோடி ரூபாய் கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு ப்ரொபோசல் கொடுப்பாங்க, மெமரண்டம். இப்போ ஹைவேஸ் எவ்வளவு, பிடபிள்யூ எவ்வளவு, நீர்நிலைகள் எவ்வளவு, உள்ளாட்சியில் இருக்கிறது எவ்வளவு, கால்நடைகள் எவ்வளவு, நிவாரணம் எவ்வளவு, இதெல்லாம் பட்டியலிட்டு அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. அதை அவங்க வந்து ஆய்வு செய்து அதற்கு பிறகு விடுவிப்பாங்க.